நம்மள நிறைய பேருக்கு தினமும் ஏதாவது ஒரு உடல் வலி இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஒரு நாள் கழுத்து வலி, ஒரு நாள் வந்து முழங்கால்ல வலி, ஒரு நாள் குதிங்கால்ல வலி. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில நீங்கள் மருத்துவரை தேடி போறீங்க. மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்குது, ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வலி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒரு மனநல மருத்துவரை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வலி வந்து எனக்கு உண்மையாகவே இருக்குது, நான் வந்து மனதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையினால மட்டும் இந்த வலியை சொல்லலை அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து புலம்புறதை நான் வந்து சமீப நாட்களாக நிறைய பார்க்குறேன். ஸோ இந்த ஒரு நிலைக்கு தான் நம்ம Fibromyalgia அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ சாதாரண ஒரு டச் பண்ணால் கூட வந்து அதை ஒரு பெரிய வலி மாதிரி வந்து நம்மளுடைய மூளைக்கு வந்து காமிக்கிறது. இந்த பெயின் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல அப்நார்மலாக இருக்குது. இதுதான் இந்த Fibromyalgia வர்றதுக்கான முக்கியமான காரணம். இதை சரி செய்யக்கூடிய ஒரு ஐந்து கட்ட சிகிச்சை முறை, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இது நம்ம உடம்புல ஒரு பதினெட்டு இடங்கள்ல Tender Points நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல அழுத்தி பார்க்கும்போது நமக்கு குறைஞ்சது ஒரு பதினோரு இடங்கள்லையாவது அந்த அழுத்தம் வந்து நமக்கு தெரியுது. சாதாரண ஒரு அழுத்தம் தான், ஆனால் அது வந்து அதிகமான ஒரு வலியை கொடுக்குற மாதிரி நம்ம உணர முடியும். ஸோ இந்த வலி உண்மையாகவே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் உணரணும். அடுத்தது அதற்கான ஒரு உணவு முறை மாற்றங்களை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ கூடுதலாக நம்மளுடைய தூக்கம், அதே மாதிரி எக்ஸசைஸு, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், இது கூட பஞ்சகர்மா தெரப்பிகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த நாட்பட்ட தீராத தசை வலியிலிருந்து கண்டிப்பாக விடுபடலாம்.